வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara Tarot. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனுடன் இருக்க எல்லாம் நன்மையாய் மாறும். நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ செப்டம்பர் மாதம் தொடங்கிடுச்சு. இந்த செப்டம்பர் மாதம் முருகர் நமக்கு என்ன மாதிரியான ஒரு கைடன்ஸ் தரப்போறாரு அப்படின்றத முருகர் மெசேஜ் மூலயமா நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது மேஷம் டு மீனம் வரையில இருக்கிற 12 ராசிகளுக்கும் ஒரு ஒரு ராசிக்கான முருகர் செப்டம்பர் மாதம் தரக்கூடிய ஒரு கைடன்ஸை ரிலேட் பண்ணி பார்க்க போறோம். நீங்க எந்த ராசியோ அந்த ராசிக்கான டைம் ஸ்லாட் கொடுக்குறேன். டைமை கிளிக் பண்ணி உங்களுடைய முருகர் கைடன்ஸ் பாருங்க. உங்களுடைய ஃபேமிலியில இருக்க உங்களுடைய ராசியினுடைய முருகர் கைடன்ஸும் பார்த்து தெரிஞ்சு இந்த செப்டம்பர் மாசத்தை நல்ல விதமா மாத்தி அமைச்சுக்கோங்க. உங்க ராசிக்கான முருகர் கைடன்ஸ் பார்த்துட்டு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் சரவணபவ போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான ப்ரைவேட் ரீடிங் உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முருகர் கார்ட்ஸ் வேணும்னாலும் சேல்ஸ் அவைலபிள் இருக்கு, வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. டேரோ கார்டு ரீடிங் கிளாஸஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய Sara Healing Akashic Guidance சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹீலிங் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ண இருக்கேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம மேஷம் டு மீனம் வரையிலான செப்டம்பர் மாதம் முருகர் கைடன்ஸ் என்ன வருதுன்ற பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஸோ ஃபர்ஸ்ட் மேஷ ராசிக்கு என்ன முருகர் பிளஸ்ஸிங் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ மேஷ ராசி மனதை தெளிவாக வச்சுக்கோங்க, சரிங்களா? எந்த குழப்பமும் வேண்டாம், எந்த ஒரு வித மாயையும் வேண்டாம், கற்பனையும் வேண்டாம். மனசை திடமாக தெளிவாக வச்சுக்கோங்க, சரிங்களா? இது வரைக்கும் கலக்கமாக இருந்திருந்தீங்கன்னா அந்த கலக்கத்தெல்லாம் உங்களுக்கு முருகர் இன்னையோட கிளியர் பண்ண போகிறாரு, சரிங்களா? அது அவுட்கம்மாக உங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுன்னா பண ரீதியான தொழில் ரீதியான வாய்ப்புகள் கிடைக்க போகுது, சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல பண ரீதியான தொழில் ரீதியான வாய்ப்புகள் முருகர் கொடுக்க இருக்கிறாரு.
அதனால நீங்கள் மனதை தெளிவாக வச்சுக்கோங்க. முருகன் இருக்கான், அவன் பார்த்துப்பான், எனக்கு ஆனது எல்லாமே கிடைக்கும், அவன் கொடுக்கறத நான் பர்ஃபெக்டாக செஞ்சு முடிப்பேன் அப்படின்ற ஒரு திடமான ஒரு முடிவோட நீங்கள் இதுக்கப்புறம் அடி எடுத்து வைங்க. மனசை தெளிவாக வச்சுக்கோங்க. பொருள் ரீதியான, பண ரீதியான, இடம் ரீதியான, தொழில் ரீதியான வாய்ப்புகள் உங்களுக்கு வர இருக்கு. ஸோ இது உங்களுக்கு முருகர் கொடுக்கக்கூடிய ஒரு பிளெஸ்ஸிங். நீங்கள் நன்றி முருகா அப்படின்னு டைப் பண்ணி ஒரு ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ரிஷபராசி. ஸோ அந்த ரிஷபராசி உங்களுக்கு முருகர் என்ன பிளெஸ்ஸிங் கொடுக்குறாரு அப்படின்றத இப்போ பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து திருமண தடைகள் இருந்திருக்கு. ஸோ திருமணம் நான் வந்து அலைன்ஸ் பார்த்துட்டே இருக்கேன், தடையாகவே போயிட்டுருக்கு. நான் வந்து கல்யாண வாழ்க்கையில் இருக்கிறேன், பட் அந்த கல்யாண வாழ்க்கை வந்து எனக்கு வந்து சிறப்பாக அமையலை, ஏதாவது ஒரு விஷயம் அன்எக்ஸ்பெக்டடாக ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு இந்த ரெண்டு விதமான கேட்டகரி பீப்புளுக்கும் வந்து முருகர் ஒரு பிளெஸ்ஸிங் கொடுக்க போகிறார். சரிங்களா? உங்களுக்கு திடீர் திருப்பமாக அன்எக்ஸ்பெக்டடாக, சரிங்களா, எதிர்பாராத வகையில் ஒரு மன வாழ்க்கை அமைய போகுது. ஆல்ரெடி நீங்கள் மன வாழ்க்கையில் இருக்கிறீங்க, இல்லற வாழ்க்கையில் இருக்கிறீங்கன்னா அது எதிர்பாராத வகையில் சுமூகமாக போக போகுது. சில பேருக்கு மன வாழ்க்கை அமையல, அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்கள் மனசுக்கு பிடிச்ச, உங்களுக்கு உங்களோட ஃபேமிலிக்கு சூட் ஆகிற ஒரு லைஃப் பார்ட்னர் உங்களுக்கு அமைய போகிறாங்க. சரிங்களா? இது எல்லாமே அன்எக்ஸ்பெக்டடாக நடக்க போகுது. இவ்வளோதான் வாழ்க்கை, எனக்கு இதுதான் விதி, இப்படித்தான் இருக்க போகுது அப்படின்னு இருந்த உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத விதமாக ஒரு சுபமான, சரிங்களா, மங்களகரமான நிகழ்வுகள், சந்தோஷமான காரியங்கள், நிகழ்வுகள் இதெல்லாம் நடக்க போகுது. ஸோ கண்டிப்பாக உங்களோட ஃபேமிலியிலையும் உங்களுடைய மன வாழ்க்கையிலையும் உங்களுடைய கம்யூனிட்டி சார்ந்த விஷயங்கள்லையும் ஏதோ ஒரு செலப்ரேஷன் நடக்க போகுது, ஒரு சக்ஸஸ் நடக்க போகுது உங்கள் வாழ்க்கையில். ஸோ இது உங்களுக்கு முருகர் தரக்கூடிய ஒரு பிளெஸ்ஸிங்ஸ். ஸோ ரிஷபராசி நீங்கள் நன்றி முருகா அப்படின்னு டைப் பண்ணி ஒரு ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது மிதுன ராசி. மிதுன ராசி உங்களுக்கான முருகர் மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். உங்களை யாராவது ஏமாத்திருக்காங்களா? கண்டிப்பாக உங்களை யாரோ ஏமாத்திருப்பாங்க, துரோகம் பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு வந்து பெரிய இழப்பு கூட ஏற்படுத்தியிருப்பாங்க. சரிங்களா? பட் அதை சரி செய்கிற வகையில் நீங்களே அவங்களுக்கு வாழ்க்கை கொடுக்குற மாதிரியான ஒரு பொசிஷனுக்கு போக போகிறீங்க. ஸோ நல்லா கேட்டுக்கோங்க. உங்களை ஏமாத்தினவங்க, உங்களுக்கு துரோகம் பண்ணவங்க, உங்களை வீழ்த்தினவங்க, அவங்க மத்தியில் அவங்களுக்கு நீங்கள் வாழ்க்கை கொடுக்குற அளவுக்கு ஒரு உயர்நிலையை அடைய போகிறீங்க. அன்பே சிவம் அப்படின்னு இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கான ஒரு பொக்கிஷம், உங்களுக்கான ஒரு பிளெஸ்ஸிங்காக யாரெல்லாம் உங்களை வீழ்த்த நினச்சாங்களோ அவங்களுக்கான வாழ்க்கையை கொடுக்க போகிற ஒரு மதர், சரிங்களா? ஒரு மதர் நேச்சராக மாற போகிறீங்க. அது உங்களுக்கு முருகர் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிளெஸ்ஸிங்காக இருக்குது. அண்ட் இன்னும் சில பேருக்கு நீங்கள் கூடிய சீக்கிரம் அம்மா அப்படின்ற ஸ்தானத்தை அடைய போகிறீங்க. சரிங்களா? அம்மாவாக இருக்கிறீங்க, உங்கள் குழந்தைங்களால் உங்களுக்கு கஷ்டம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா ஸோ கூடிய சீக்கிரம் அவங்க உணர்ந்து உங்கள் காலடியில் வந்து விழ போகிறாங்க. இது முருகர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பிளெஸ்ஸிங்காக இருக்குது. ஸோ மிதுன ராசி நன்றி முருகா அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். கடகம், உங்களுக்கான முருகர் மெசேஜ் என்ன, முருகர் பிளெஸ்ஸிங் என்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். அதாவது கடகம் எல்லா பக்கமும் கால் வச்சுருப்பீங்க, ஆற்றுல ஒரு கால், சேத்துல ஒரு கால், பார்க்குறதெல்லாம் நல்லது, பார்க்குறதெல்லாம் நல்லவங்க, எல்லாமே வேணும் அப்படின்னு இருந்திருப்பீங்க, எல்லாமே நம்பியிருப்பீங்க, வெகுளியாக இருந்திருப்பீங்க. ஓகே, ஸோ இன்னசென்ட்டாக இருந்திருப்பீங்க, வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நம்புகிற ஒரு கேரக்டராக இருந்திருப்பீங்க. அதனால நிறைய விஷயம் அடி வாங்கியிருப்பீங்க, நிறைய விஷயத்துல போய் மாட்டியிருப்பீங்க. ஓகே, ஸோ மனசு ரணமாக இருக்குது, ஆனால் அந்த ரணத்தை ஆற்ற போகிறார் முருகர். சரிங்களா? உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஹீலிங், மிகப்பெரிய ரெக்கவரி உங்களுக்கு கிடைக்க போகுது. முருகருடைய பரிபூரண அருள் உங்களுக்கு இருக்குது, பரிபூரண பிளெஸ்ஸிங் என்றைக்குமே இருக்குது. உங்களுக்கும் சரி உங்கள் ஃபேமிலிக்கும் சரி கிடைக்க போகுது. ஸோ உங்களுக்கு தரக்கூடிய பிளெஸ்ஸிங்கே அதுதான். அந்த பிளெஸ்ஸிங் வந்து நீங்கள் அதை எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணலான்னா, உங்களுக்கு ஒரு ஸ்டேபிளான மைண்ட் செட் வந்து அமைய போகுது. இது வரைக்கும் வாழ்நாளில் ஒரு காரியம் பண்ணிகிட்டே இருப்பீங்க, சடனாக ஒரு யூட்டர்ன் எடுத்து வேற ஒன்று பண்ணுவீங்க, யாராவது ஈஸியாக டிஸ்ட்ராக்ட் பண்ணிடலாம் உங்களை. அப்படி இருந்திருப்பீங்க. முருகர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிளெஸ்ஸிங் என்னென்னா, அவர் உங்களுக்கு கூடவே இருப்பார், ஒரு துணையாக இருப்பார். உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் பிளெஸ்ஸிங் இருக்குது. அதை தாண்டி உங்களுக்கு ஒரு தெளிவான உறுதியான மனநிலையை கொடுக்க போகிறாரு. இது உங்களுக்கு கிடைச்சிட்டாலே போதும், அதெல்லாம் நீங்களே வந்து ஜெயிச்சு நீங்களே எல்லாமே பண்ணிப்பீங்க. ஸோ அதுதான் முருகர் உங்களுக்கு ஒரு பிளெஸ்ஸிங்காக கொடுக்க போகிறாரு. கடகம், நீங்கள் நன்றி முருகா அப்படின்னு டைப் பண்ணி ஒரு ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள்.
சிம்மம். ஸோ சிம்ம ராசி உங்களுக்கு முருகர் என்ன பிளஸிங் கொடுக்க போறாரு அப்படின்றத பார்க்கலாம். இது வரைக்கும் வந்து எனக்கு ஒரு இமோஷனல் சப்போர்ட்க்கு யாருமே இல்லை. பிஸ்னஸ் ரீதியாக இருக்கிறாங்க, வேலை ரீதியாக இருக்கிறாங்க, ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறாங்க, எல்லா விதத்துலேயும் நான் நல்லா தான் இருக்கேன். பட் என்னுடைய உணர்வு புரிஞ்சுக்கூடிய வகையில் யாருமே எனக்கு கிடைக்கல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்திருப்பீங்க இல்லையா? அதனால என்னதான் உங்களுக்கு இருந்தாலும் பட் அந்த திருப்தி இல்லாமலே இருந்திருப்பீங்க. எனக்கு திருப்தி இல்லை, ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது. அது ஏன்னா இந்த இமோஷ்னல் ரீதியாக, உணர்வு ரீதியாக, உணர்வு பரிமாற்றம் பண்ணுறதுக்கு ஒரு சோல், ஒரு பர்சன் இல்லை. அது உங்களுக்கு ஒரு விரக்தியாகவே, ஒரு ஃபுல்ஃபில் இல்லாமலே இருந்திருக்கும். ஸோ உங்களுக்கு முருகர் வந்து இமோஷ்னல் சப்போர்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பர்சனை உங்கள் லைஃப்பில் அனுப்பி வைக்க போகிறாரு. சரிங்களா? ஒரு நியூ பிகினிங் உங்களுக்கு நடக்க போகுது. இமோஷ்னலி ரிலேஷன்ஷிப்பாக எடுத்துக்கலாம், நீங்கள் இமோஷனலாக எடுத்துக்கலாம். மனம் சார்ந்த, உறவு சார்ந்த, சந்தோஷங்கள் சார்ந்த, மன நிறைவு சார்ந்த காரியங்கள் உங்களுக்கு ஒரு புதிய தொடக்கமாக அமைய போது. அதில் ஒரு கம்ப்ளீஷன், எது விரக்தியாக நீங்கள் நினச்சிங்களோ, எது வந்து முழுமையிலே வாழ்க்கை நினச்சிங்களோ அந்த முழுமையை உங்களுக்கு முருகர் கொடுக்க போகிறாரு. அதுதான் உங்களுக்கான பிளஸ்ஸிங்காக இருக்க போகுது. சரிங்களா? ஸோ சிம்மம், நீங்கள் நன்றி முருகா அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கன்னி, உங்களுக்கான முருகன் பிளஸ்ஸிங் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ கன்னி, உங்களுக்கு நீங்கள் யார்கிட்டயாவது பண ரீதியாக பண தேவைகள் இருந்திருக்கும், யார்கிட்டயாவது நீங்கள் கேட்டிருப்பீங்க, ஒரு தொழிலை வந்து முன்னேற்றணும், வேலையில் வந்து நான் அடுத்த கட்டத்துக்கு போகணும், ஸோ இதுக்கு வந்து பண உதவி உங்களுக்கு தேவைப்படுது. ஸோ அதை வச்சு தான் நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கே போக போகிறீங்க. ஸோ அந்த பண உதவி உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? யாரோ ஒருத்தர் மூலயமா முருகர் வந்து ஒரு மனுஷ ரூபத்தில் உங்களுக்கு தேவையான பண உதவிகளை கொடுக்க போறாரு. நீங்கள் நிறையா தான தர்மங்கள் பண்ணியிருப்பீங்க, நிறையா ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதனுடைய பிரதிபலனா உங்களுக்கு தேவையான பண பூர்த்திகள் பூர்த்தியாகும், பண தேவைகள் பூர்த்தியாகும். ஸோ யாருக்கிட்ட எதிர்பார்க்குறீங்களோ அங்கேருந்து கூட கிடைக்கலாம். ஸோ அந்த ஒரு பிளெஸ்ஸிங் உங்களுக்கு கொடுப்பாரு. அவங்க மனசுல ஏதோ ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துடுவாரு. சரிங்களா? பண தேவைகள் கண்டிப்பாக பூர்த்தியாகும். அண்ட் முடங்கி போன தொழில் கூட, அடி சறுக்குன தொழில் கூட உங்களுக்கு வந்து மேலோங்கும். அண்ட் அது சிறப்பாக இருக்கும். அது சக்ஸஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமைய போகுது. ஸோ அந்த ரெண்டு விஷயமும் உங்களுக்கு முருகர் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிளஸ்ஸிங்காக இருக்க போகுது. ஸோ கன்னிராசி, நீங்கள் நன்றி முருகா அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள்.
துலாம் ராசி உங்களுக்கான முருகர் பிளஸ்ஸிங் என்ன அப்படின்றத பார்க்கலாம். துலாம் உங்களுக்கு சில பேருக்கு இடம் வாங்குவீங்க, சில பேர் தொழில் ஆரம்பிப்பீங்க, சில பேர் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, சில பேர் பெரிய ரீதியான சேவிங்ஸ் பண்ணுறதுக்கான முயற்சி எடுத்து அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக போகிறீங்க. ஸோ இந்த மாதிரியான உங்களுக்கு யார் யார் எந்தெந்த ஒரு பொசிஷனில் இருக்கீங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இப்போ நான் சொன்ன விஷயங்களெல்லாம் பிளஸ்ஸிங்காக முருகர் கொடுக்க போகிறாரு. சரிங்களா? ஸோ உங்களுடைய பவர் திருப்பி உங்களுக்கு பவர் பேக் திருப்பி உங்களுக்கு கொடுக்க போகிறாரு உங்களோட பவரை. இது வரைக்கும் ஒரு சக்தியை இழந்த நிலையில் ஆக்சுவலாக உங்களுக்கு நிறைய ஒரு பவர் இருக்கும். பட் அதெல்லாம் இழந்த நிலையில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இதை டிபெண்ட் பண்ணி யாரை டிபெண்ட் பண்ணி என்னவோ மாதிரி இருந்திருப்பீங்க இல்லையா? பட் இப்போது உங்களுடைய சக்தியை உங்களுக்கு திரும்ப மீட்டு கொடுக்க போகிறாரு. ஸோ ஏதோ ஒரு விஷயம் புதிய தொடக்கத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, பெருசாக ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் முருகர் உங்களுக்கு ஏதோ ஒரு கிஃப்ட் வச்சுருக்காரு. ஓகே, ஸோ அந்த கிஃப்ட் ரொம்ப சாலிடானதாக இருக்கும், பெர்மனண்ட்டாக இருக்கும். நிறைய பேருக்கு இட ரீதியான விஷயங்கள் அமையும். ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு பெர்மனண்ட்டான ஒரு கிஃப்ட் உங்களுக்கு முருகர் கொடுக்க போகிறாரு. இதுதான் உங்களுக்கான பிளெஸ்ஸிங்ஸ். ஸோ நீங்கள் நன்றி முருகா அப்படின்னு டைப் பண்ணி ஒரு ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். விருச்சிகம் ராசி உங்களுக்கான முருகனுடைய பிளஸ்ஸிங் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ விருச்சிக ராசி உங்களுக்கு முருகன் தரக்கூடிய மெசேஜ் என்ன, பிளஸ்ஸிங் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் வாழ்க்கையில் ரெண்டும் கெட்டானா இருந்திருப்பீங்க. சரிங்களா? ஒரு விஷயத்தை விடவும் முடியாமல் அதை தொடரவும் முடியாமல் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால், என்ன பண்ணுறது, ரெண்டுத்தையும் சமாளிச்சுட்டு இருக்கேன், என்னால் முடியல, இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு கேட்டிருப்பீங்க இல்லையா? ஸோ அதுக்கு ஒரு தீர்வு உங்களுக்கு கொடுக்க போறாரு. சரிங்களா? நீங்கள் வந்து எல்லா விதமான சூழலையும் இல்லை அந்த ரெண்டு பர்டிகுலரான விஷயங்களையும் சமாளிக்கக்கூடிய, பேலன்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு சாதகமான சூழலை உருவாக்கி கொடுக்க போறாரு. அது மட்டும் இல்லாமல் நான் ரெண்டு பக்கமும் திண்டாடுறேன், ஆனால் என்னோட லைஃப்ல எந்த ஒரு முன்னேற்றமே இல்லை அப்படின்னு இருந்திருந்தாலும் உங்களுக்கு வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் நகர போறீங்க. ஒரு முன்னேற்றம் காத்துட்ருக்கு. ஸோ அதை முருகர் உங்களுக்கு பிளஸ்ஸிங்காக கொடுக்க போகிறாரு. ஸோ பாசிட்டிவாக இருங்க, ஸ்டேபிளாக இருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் காத்துட்ருக்கு. அதுதான் முருகர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பிளஸ்ஸிங். ஸோ விருச்சிகம் நீங்கள் நன்றி முருகா அப்படின்னு டைப் பண்ணி ஒரு ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள்.
தனுசு ராசி உங்களுக்கான முருகன் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். முருகர் தரக்கூடிய பிளெஸ்ஸிங் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ முருகர் வந்து உங்களுக்கு வேலை ரீதியாக ரொம்ப அடிபட்டிருப்பீங்க, நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பீங்க, ரொம்ப ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக உழைச்சிருப்பீங்க இல்லையா? என்ன உழைச்சாலும் ஒன்றுமே நிற்க மாட்டேங்குதே, இல்லை யாரோ தட்டி பறிச்சுட்டு போகிறாங்களே, எனக்கு வெற்றியே இல்லையே, யாரும் என்னை அங்கீகரிக்கலையே, அந்த அங்கீகாரம் கூட கிடைக்கல. ஈவன் நீங்கள் ஃபேமிலியில் இருந்தாலும் சரி, ஒர்க்கில் இருந்தாலும் சரி, பிஸ்னஸில் இருந்தாலும் சரி, உங்களுக்கான அந்த ரெக்கக்னேஷன் கிடைக்கவே மாட்டேங்குதே அப்படின்ற ஒரு ஏக்கம் இருந்திருக்கும். ஆனாலும் விடாப்பிடியாக உழைச்சிருப்பீங்க, இப்போ கூட உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு அவர் தரக்கூடிய பிளெஸ்ஸிங்கே நீங்கள் உழைத்த உழைப்புக்கான ஒரு வெற்றியை தரப்போகிறாரு. அதில் ரெக்கக்னேஷன் இருக்குது, ரிவார்ட்ஸ் இருக்குது, வெற்றி இருக்குது. இந்த மூணும் உங்களுக்கு பிளெஸ்ஸிங்காக கொடுக்க போகிறாரு. ஸோ உங்களுடைய உழைப்பு வீணே போகலை, கண்டிப்பாக இந்த மூணும் உங்களுக்கு பிளெஸ்ஸிங்காக முருகர் நிச்சயமாக கொடுக்க போகிறாரு. சீக்கிரம் அந்த சூழல் வந்து உருவாக்கும். ஸோ இதுதான் முருகர் உங்களுக்கு அளிக்கக்கூடிய ஒரு பிளெஸ்ஸிங். தனுசு ராசி நீங்கள் நன்றி முருகா அப்படின்னு டைப் பண்ணி ஒரு ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். மகரம் உங்களுக்கான முருகன் பிளெஸ்ஸிங் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ மகரம் உங்களுக்கு வந்து ஸ்டார் ஆகணும். சில பேருக்கு வந்து நான் ஸ்டார் ஆகணும், செலிப்ரிட்டி ஆகணும், இல்லை நான் அட்லீஸ்ட் இன்ஸ்பிரேஷனாவது ஆகணும், ஒரு 4 பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக ஆகணும், இன்ஸ்பிரேஷன் ரோல் மாடலாக ஆகணும் அப்படின்ற ஒரு ஏக்கம் இருந்திருக்கும் இல்லையா? அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க போகிறாரு, சரிங்களா? அண்ட் அது மட்டும் இல்லாமல் மனதளவில் சந்தோஷப்படக்கூடிய ஒரு பரிபூரணமான சந்தோஷம், முழுமையாக இருப்பீங்க. இதுக்கு மேலே என்ன வேணும்? சூப்பர், எனக்கு இதுதான் வேணும், எல்லாமே எனக்கு கிடைச்சிருச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்ற ஒரு மனநிலைமை வரும் இல்லையா? அந்த மனநிலையை உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. ஸோ ஏதோ ஒரு ரொம்ப பாசிட்டிவான ரொம்ப பெரிய விஷயம் உங்கள் லைஃப்பில் காத்துட்ருக்கு. இதுதான் முருகர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பிளெஸ்ஸிங். அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு inspiration, role model, celebrity, media இந்த மாதிரியான விஷயங்களை போகிறவங்களுக்கு வித்தின் 9 மந்த்தில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டின்றதை விட உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொசிஷன் காத்துட்ருக்கு. ஸோ அது கூடிய சீக்கிரம் உங்களுக்கு தெரிய வரும். அது உங்களுக்கு முருகர் கொடுக்கக்கூடிய ஒரு பிளெஸ்ஸிங். ஸோ மகர ராசி நீங்கள் நன்றி முருகா அப்படின்னு டைப் பண்ணி ஒரு ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கும்பராசி உங்களுக்கான முருகன் பிளஸ்ஸிங் என்ன அப்படின்றத பார்க்கலாம். கும்பம் மனதளவில் ரொம்ப உடஞ்சி போயிருக்கீங்க, சோர்ந்து போயிருப்பீங்க. அது எதனாலனா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ரிலேஷன்ஷிப், கல்யாணம் ஆனவங்களுக்கு கல்யாண வாழ்க்கையிலே பிரச்சனை, ஈவன் டிவோர்ஸ் வரைக்கும் போயிருப்பீங்க, டிவோர்ஸ் கூட ஆயிருக்கலாம். மனதளவு ரொம்ப உடஞ்சிருக்கீங்க இல்லையா? எனக்கு அகைன் இன்னொரு கல்யாண வாழ்க்கை இருக்கா, எனக்கு திருமண வாழ்க்கை இருக்குதா, அகைன் இன்னொரு திருமண வாழ்க்கை இருக்குதா, இல்லை இந்த திருமண வாழ்க்கை சரியானதா மாறுமா, குழந்தைகள் கிடைக்குமா, சந்தோஷமாக இருப்போமா, மற்றவங்க முன்னாடி சந்தோஷமாக நாங்கள் வாழ்வோமா இந்த சொசைட்டியில் அப்படின்ற ஒரு கேள்வி இருந்திருக்கும் இல்லையா? அது உங்களுக்கு கிடைக்க போகுது, சரிங்களா? சீக்கிரமாக கிடைக்கும். வித்தின் 10 மந்த்லேயே இது எல்லாமே சார்ட் அவுட் ஆக போகுது. இது உங்களுக்கு முருகர் கொடுக்கக்கூடிய ஒரு பரிபூரண பிளெஸ்ஸிங். ஸோ இப்போத்துலேருந்தே மனதளவில் ரெக்கவர் ஆகிடுங்க. அப்போ தான் சீக்கிரம் அந்த பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்கு அழகான ஒரு ஃபேமிலி வாழ்க்கை, ஒரு குடும்ப வாழ்க்கை, மன வாழ்க்கை உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். ஸோ அது கிடைச்சிட்டாலே இப்போது உங்கள் லைஃப்பில் எல்லாமே ஃபுல்ஃபில்லாக இருக்கும், எல்லாமே கிடைச்சிரும். ஸோ இதுதான் உங்களுக்கு முருகர் கொடுக்கக்கூடிய ஒரு பிளெஸ்ஸிங். ஸோ கும்பம் உங்களுக்கான, ஸோ கும்பராசி நீங்கள் நன்றி முருகா அப்படின்னு டைப் பண்ணி ஒரு ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இறுதி ராசியான மீனம், உங்களுக்கு முருகன் என்ன பிளெஸ்ஸிங் கொடுக்குறாரு அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கு வாழ்க்கையே வந்து ஒரு புதிய பாதையை காட்ட போறாரு, சரிங்களா? வாழ்க்கையில ஒரு புதிய பாதை, புதிய பயணத்தை காட்ட போறாரு. ஏதோ ஒரு விஷயத்த மிஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா, எனக்கு இது கிடைக்கலையே, எல்லாமே இருக்கும் உங்ககிட்ட, எல்லாமே சுமூகமாக இருக்கும், எல்லாமே இருக்கும், சரிங்களா? பட் இழந்த விஷயங்களை பற்றி யோசிச்சு நிறைய பெயின்ஃபுல்லாக இருந்திருப்பீங்க, சேடாக இருந்திருப்பீங்க. இருக்கிற ரியாலிட்டியில் இருக்கிற விஷயங்களை கூட மறந்துட்டு ஒரு விஷயம் கிடைக்கல அப்படின்றது அந்த வலி இருந்திருக்கும் இல்லையா? ஸோ அந்த வலி நிவர்த்தி பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஒரு புதிய ரூட் அதில் கிடைக்க போகுது. ஸோ ஒரு புதிய லைஃப் ஸ்டைலுக்குள்ளே போக போகிறீங்க, சரிங்களா? அந்த லைஃப் ஸ்டைலில் உங்களுக்கு அந்த ஏக்கம், அந்த சேட்னஸ், ஏதோ ஒரு விஷயம் தொலைச்ச உணர்வு, இதெல்லாம் இருக்காது. எல்லாமே ரொம்ப முழுமையாக இருக்கும். முழுமையான்றதை விட ஒரு புதுவிதமாக இருக்கும், புதுவித அனுபவமாக இருக்கும். ஸோ வாழ்க்கையே அப்படியே வந்து ஒரு உங்கள் லைஃப் ஸ்டைலே ஒரு புதுவிதமாக சேஞ்ச் பண்ணி போக போகிறீங்க. ஸோ அந்த ஒரு சுச்சுவேஷனை முருகர் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு, சரிங்களா? இது வரைக்கும் உங்கள் ஃபேமிலியில் கூட சில பேர் அப்படி இருந்திருக்க மாட்டாங்க மேபி. ஸோ நீங்கள் ஆனால் ஏதோ ஒரு புதிய விஷயத்தை பண்ண போகிறீங்க, புது விதமான விஷயத்தை பண்ண போகிறீங்க. அதில் நீங்கள் இழந்துட்டோம் அப்படின்னு நினச்ச விஷயங்கள் அதில் அடங்கும். ஸோ இதுதான் முருகர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பிளெஸ்ஸிங். ஸோ மீனராசி நீங்கள் நன்றி முருகா அப்படின்னு டைப் பண்ணி ஒரு ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள்.